ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் இந்த சீரிஸில் aptitude exam, grade 5 scholarship exam, job selections எக்ஸாமில் கேட்குற ஐக்யூ நுண்ணறிவு கேள்விகள் இடம்பெற்ற கடந்த கால வினாத்தாள் எல்லாத்தையுமே கலந்துரையாட்டு வரோம். நான் விபூஷன், நான் யூனிவர்சிட்டி ஆஃப் மொரட்டுவில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அண்ட் மேனேஜ்மெண்ட் படிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு பேப்பர் எக்ஸ்பிளனேஷனையும் மிஸ் பண்ணிடாமல் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு வட்ட சட்டகப்பாதையின் உள் எல்லையின் 250 மீட்டர் ஆகும். ஒவ்வொரு 10 மீட்டர் தூரத்திலும் ஒரு கொடி வீதம் முதலாவதாக ஒரு பச்சை நிற கொடியும், இரண்டாவதாக ஒரு ஊதா நிற கொடியும், மூன்றாவதாக ஒரு சிவப்பு நிற கொடியும் என்றவாறு இம்மூன்று நிறங்களிலும் கொடிகள் நடப்பட்டன. இவ்வொழுங்குமுறையில் குறித்து முடிக்கும் போது சம எண்ணிக்கையில் உள்ள கொடிகளின் நிறங்கள் யாவை? இது ஒரு வட்டம், 250 மீட்டர், மூடிய ஒரு, அப்போ எதுவுமே யோசிக்க தேவையில்லை. 250 10ஆக பிரித்தா மொத்தம் 25 கொடி வரப்போகுது. சரியா? 25 கொடி வரப்போகுது. 10 மீட்டருக்கு ஒருன்றது ஒரு கொடி நிறம். அப்போ 25 கொடி வரப்போகுது. மொத்தம் 3 கலர். அப்போ எண் 3 24 சக 1. அப்போ முதலாவதாக நிறம் இருக்குல்ல கொடி, அது மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஒன்று வரப்போகுது. மிச்சம் ரெண்டும் சமனாக இருக்க போகுது. அப்போ முதலாவதாக நடுறது எது? முதலாவதாக பச்சை நிற கொடி இருக்குது. அப்போ பச்சை நிறம் சம எண்ணிக்கையில் ஒன்று பச்சை நிறம் சம எண்ணிக்கையில், ஊதாவும் சிவப்பும் சம எண்ணிக்கையாக இருக்கு. ரெண்டாவது விட ஒரு கடிகாரம் 1 மணி, 2 மணி, 3 மணி என்றவாறு நேரத்தை காட்டும் போது முறையே ஒரு தடவை, இரு தடவைகள், 3 தடவைகள் என்றவாறு ஒலிக்கின்றது. அது இடையிடையே 30ஆம் நிமிடத்தில் ஒரு தடவை வீதமும் ஒலிக்கின்றது. சனிக்கிழமை காலையில் சங்கர் பார்த்து கொண்டிருந்த போது கடிகாரம் 30 தடவை ஒலித்தமை அவனுக்கு கேட்டது. அவன் முற்பகல் 10:15க்கு படித்து முடித்தானெனின் படிக்கத் தொடங்கிய நேரம் ஜாதாக இருக்கும். சரி, 10 மணிக்கு அது 10 தரம் ஒலிச்சிருக்கும். 9:30க்கு ஒருக்கா ஒலிச்சிருக்கும். 9 மணிக்கு 9 தரம் ஒலிச்சிருக்கும். மற்றது 8:30க்கு ஒருக்கா ஒலிச்சிருக்கும். 8 மணிக்கு 8 தரம் ஒலிச்சிருக்கும். அங்கால 8 மணிக்கு 8 தரம் ஒலிச்சிருக்கும். சரி, இப்போ கூட்டி பார்ப்போம். 11, 20, 21, 29, 30 தரம் ஒலிச்சிருக்குண்டா. அப்போ 7:30க்கு ஒருக்கா ஒலிச்சிருக்கும். இப்போ 30 தரம் வந்திருக்கு. சரியா? அப்போ அவன் படிக்க தொடங்கின நேரம் 7:30 இருக்கலாம். மின்னொளி செய்கை உள்ள ஒரு பாதசாரி கடக்கும் இடத்தில் சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் பச்சை நிறமும் மாறி மாறி ஒளிர்கின்றன. சிவப்பு நிறம் 60 செகண்ட்களும், மஞ்சள் நிறம் 20 செகண்டும், பச்சை நிறம் 40 செகண்ட்களும் ஒளிர்கின்றன. முதலில் சிவப்பு நிறமும் அடுத்து மஞ்சள் நிறமும் இறுதியாக பச்சை நிறமும் என்ற இறுதியாக பச்சை நிறம் என்ற ஒழுங்கில் ஒளிர்கின்றன. எனின் அவ்வேளையிலிருந்து 6 நிமிடத்தினுள் பச்சை நிறம் மொத்தமாக எத்தனை செகண்ட் ஒளிரும்? 6 நிமிடத்தில் எத்தனை செகண்ட் இருக்கு? ஒரு நிமிடத்தில் 60 செகண்டா, 6 நிமிடத்தில் 360 செகண்ட்கள் இருக்கு. சரியா? இது 60, 20, 80, 80, 40, 120. 120 செகண்டில் பச்சை நிறம் 40 செகண்டுக்கு ஒளிரும். சரியா? அப்போ இங்கே 3ண்டா 120ல் 40 தரம் ஒளி இருந்தா, 40 செகண்ட் ஒளி இருந்தால் 360 செகண்டில் அது 120 செகண்ட் ஒளிரும். சரியா? எப்படின்னா 360ல் 120 செகண்ட் 3 இருக்கு. சரியா? 3 இருக்கு. அப்போ 120 செகண்டில் ஒளிர்றதை விட 3 மடங்கு அதிகமாக 360 செகண்டில் அது ஒளிரும். 120 செகண்டில் அது 40 செகண்ட் ஒளிருதுண்டா 360ல் அது 40 தர 3 120 செகண்ட் ஒளிரும். சரியா? கீழே 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் நாணயங்கள் 4 வீதம் வைக்கப்பட்டுள்ளன. 4 குவியல் தரப்பட்டது. ஒரு குவியலில் இருந்து ஒரு நாணயத்தையும், இன்னொரு குவியலில் இருந்து 2 நாணயங்களையும், அடுத்த குவியலில் இருந்து 3 நாணயங்களையும், அடுத்த குவியலில் இருந்து 4 நாணய குற்றிகளையும் எடுத்து ஆக்கக்கூடிய ஆக குறைந்த தொகை. சரியா? ஆக குறைந்த தொகை, இதைத்தான் கவனிக்கணும். ஆக குறைந்த தொகைன்றக்க 1லேருந்து 4 எடுக்கணுமா? அப்போ ஆக குறைஞ்சதுலேருந்து 4 எடுத்தால் தான் எங்களுக்கு குறைஞ்சது வரும். அப்போ இதுலேருந்து 4 எடுக்கணும், 1லேருந்து 3 எடுக்கணும். இதில் 4 எடுத்தால் அதை விட ஆக குறைஞ்ச இதுலேருந்து 3 எடுக்கலாம். 1லேருந்து 2 எடுக்கணும். இதை விட கொஞ்சம் இதை விட குறைஞ்சதுன்றதுக்கு இந்த 5, இதுகளை விட ஒரு குறைஞ்சதுக்கு 5, அதுலேருந்து 2 எடுக்கலாம். ஆக கூடினது இவர் தான். அப்போ இவரில் தான் நாங்கள் குறைவான நாணயத்தை எடுக்கணும். அப்போ தான் கூட்டுத்தொகை குறைஞ்சதாக எடுக்கலாம். 1. இப்போ 10 2 10 3 2 6 4. சரியா? எவ்வளவு? 30. இதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும் நினைக்கிறீங்க? கேள்வி செய்ய யோசிக்கவே கூடாது. எடுத்த உடனே யோசிக்கலாம். இதை மாதிரி 4 3 2 1 இப்படியெல்லாம் 10 10 6 4 2 கூட்டி 30 எடுப்பீங்கண்டா ஒன்றும் செய்யலாது. டைம் சரியாக போகும். மனசால மைண்டில் தெரியணும் இதெல்லாம். குறைஞ்சி எடுக்கணும். 1, அப்போ 1ல் 4 எடுத்த ஒரு நாள் 4, அடுத்து 2ல் எடுக்கணும், 2 3 6, 6 6 12, அடுத்து இதுலேருந்து 2 12, அப்படி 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 டக் டக்குன்னு யோசிச்சு யோசிச்சு செஞ்சுட்டே இருப்போம். சரி. கடிகாரத்தின் முகம் 3 துண்டுகளாக உடைந்து விட்டது. இவற்றில் ஒரு துண்டில் 1, 12, 11, 10, 9 என்பவற்றை காணக்கூடியதாக இருந்தது. இன்னொரு துண்டில் இருந்த இலக்கங்களின் கூட்டுத்தொகை 14 ஆகும். மீதி துண்டில் இருந்த இலக்கங்களின் கூட்டுத்தொகை எவ்வளவு? சரி, ஒரு கடிகாரம் வட்டமாக இருக்கு. சரியா?
இதில் 12, இங்கே 3, இங்கே 6, இங்கே 9, 1 2 4 5 7 8 10 11. சரியா? இதில் 1 எப்படி உடைஞ்சிட்டுண்டா 1 12 இப்படி உடைஞ்சிட்டு, இந்த இப்படியே உடைஞ்சிட்டு. சரியா? இன்னொன்று இந்த கூட்டுத்தொகை 10. சரி, இங்கே பாருங்க, 2 3 5 5 4 9 9 5 14. அப்போ இன்னொன்று இப்படி உடைஞ்சிருக்கு, இப்படி உடைஞ்சிட்டு. அப்போ மிஞ்சி இருக்கிறது 8 7 6, 8 3 15, 15 6 21. டக் டக்குன்னு யோசிச்சு போட்டுட்டு போகணும். சரியா? சரி, அடுத்தது.